கே வினோத்குமார் வழங்கும் எஸ் பி ராஜ்குமார் இயக்கத்தில் தினேஷ் மாஸ்டர் யோகி பாபு நடிப்பில் லோக்கல் சரக்கு ஜனவரி இருபத்தி ஆறு முதல்.
Vels film international doctor Ishari K Ganesh வழங்கும் கோகுல் இயக்கத்தில் ஆர் ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வரும் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
Siragadikka Aasai சீரியல்ல rohini அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்கிற actress salma இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கா இருக்காங்கல்ல சோஷியல் மீடியா பக்கத்துல. அண்ட் தன்னோட கணவர் கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கி பிரிஞ்சுதான் இருக்காங்களா? தனக்கும் தன்னோட கணவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு அவங்க பிரிஞ்சிருக்கிறதுனால தான் ஹஸ்பண்டோட பிக்சர் எதுவுமே சோஷியல் மீடியா பக்கத்துல அப்லோட் பண்ணாம தன்னோட பையன் கூட இருக்கிற மாதிரி பிக்சர் மட்டும் அப்லோட் பண்ணிட்டே இருக்காங்களா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இப்போ சல்மாவோட சோஷியல் மீடியா பக்கத்துல பார்த்ததுக்கு அப்புறமா எழுந்தவண்ணம் இருக்கு. ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த ஒரு டவுட்ல தான் இருக்காங்க. வாங்க அதை பத்தி இந்த வீடியோ மூலமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். actress salma arun அப்படின்னு சொன்னா யாருக்குமே இங்க தெரியாது. ஆனா siragadikka aasai rohini அப்படின்னு சொன்னா இங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா விஜய் டெலிவிஷன்ல பிரைம் டைம்ல ரொம்ப பரபரப்பாகவும் அதே டைம் ஃபேமிலி சென்டிமெண்ட் அண்ட் காமெடியோட கலந்திருக்கிற ஒரு சீரியல் தான் siragadikka aasai. இந்த சீரியல்ல rohini பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வில்லி கதாபாத்திரத்துல தான் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சீரியல்ல ஒரு மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காங்க. அந்த பொய்யை மறைக்கிறதுக்காக இப்ப வரைக்குமே பயங்கர திட்டத்தோட தான் salma இந்த கேரக்டர்ல நடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய கேரக்டர் பார்த்ததுக்கு அப்புறமா பல பேருக்குமே எப்படியாச்சும் இவங்க வந்து மாட்டி ஆகணும், ரோஹிணியோட உண்மை என்னைக்கு அவங்களுடைய ஹஸ்பண்டான மனோஜ்க்கு தெரிய வரும் அப்படின்ற இந்த ஒரு ஹேஷ்டாக் எல்லாமே சோசியல் மீடியா பக்கத்துல ட்ரெண்டிங்காகவுமே போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது rohini அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிக்கிறவங்க ரொம்ப அழகாவும் இருக்காங்க இல்லையா? சோ அவங்களுடைய இயற்பெயர் பாத்தீங்கன்னா salma arun. Salma Arun வந்து டிசம்பர் எயித் நைன்டீன் நைன்டி த்ரீல பிறந்திருக்காங்க. சென்னையில தான் அவங்க படிச்சதும் அண்ட் சென்ட் ஜோசப் காலேஜ்ல தான் அவங்களுடைய டிகிரியுமே கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு டூ தௌசண்ட் செவன்டீன்ல கல்யாணமும் ஆகி டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ஆரவ் அப்படின்ற குழந்தையுமே இருக்காங்க. சோ அந்த குழந்தைக்கு இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வயசு ஆகுது. salma கூட பிறந்தவங்க ஒரு தங்கச்சியுமே இருக்காங்க போல. salma சின்ன வயசுலயே ரொம்ப அழகா இருக்காங்க அப்படின்றத அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லியிருந்திருக்காங்க, நீ வந்து இந்த சினிமாக்கெல்லாம் ட்ரை பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லும்போது தனக்குமே அந்த ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கு. அப்படி தனக்கு கிடைச்ச சின்ன சின்ன அட்வர்டைஸ்மெண்ட் ஆட்ஸ் எல்லாத்துலயுமே அவங்க நடிச்சிருந்திருக்காங்க. இந்த மொபைல் போன்ஸ், ஹோம் அப்ளையன்சஸ் இந்த மாதிரி பல்வேறு அட்வர்டைஸ்மெண்ட்ல அவங்க நடிச்சிருந்திருக்காங்க. அப்படி அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ஆட்ல நடிக்கிறதுக்காக சான்ஸ் கிடைச்சது. அந்த ஆட்ல Sivakarthikeyan கூடயுமே அவங்க நடிச்சிருக்காங்க. அப்படி salma வந்து கொஞ்சம் பிரபல ஆக ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய கான்டாக்ட்ஸ் வந்து நிறைய பேருக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாதிரி சமயத்துல தான் நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்ற சீரியல் நடிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா பாரதி கண்ணம்மா சீசன் ஒன் சீரியல்ல அவங்களுக்கு நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சுமே அவங்களால வந்து போக முடியலையா. Raja Rani season one and Raja Rani season two அப்படின்னு சொல்லி பல்வேறு சீரியல்கள்ல salma சின்ன சின்ன கேரக்டர்ஸ்லயுமே அவங்க நடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சோ இப்படி கிடைச்ச ஒரு சான்ஸ் தான் siragadikka aasai. Siragadikka ஆசையில அவங்க த்ரூ அவுட் the சீரியல்லே அவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. சல்மாவோட பிரசன்ஸ் தான் அந்த சீரியல்னு கூட சொல்லலாம். மீனாவை எப்ப பார்த்தாலும் பழி வாங்குறது, மீனாவை வந்து போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் செய்வாங்க இல்லையா? சோ இதனால rohini அப்படின்ற கதாபாத்திரம் வந்து நிறைய ஹேட்ரடை சம்பாதிச்சாலும் rohini வந்து எப்போ மாட்டுவா, அவனோட உண்மை வந்து இந்த குடும்பத்துக்கு எப்ப தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய ஃபேன்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்படிதான் சல்மாக்கு இந்த சீரியல்ல சர்வைவ் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு.
இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல salma arun அப்படின்ற இந்த நேம் பாத்தீங்கன்னா அந்த அருண் யாரு அப்படின்னு தான் நிறைய பேர் கேள்வியா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல அந்த அருண் அப்படின்றவர் தான் அவங்களுடைய ஹஸ்பண்டா இருப்பாரோ, ஒருவேளை salma வந்து கலப்பு திருமணம் தான் பண்ணியிருந்திருக்காங்களோ, தன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஒரு பிரைவசி விரும்புறவரா இருந்ததுனாலதான் ஹஸ்பண்டோடைய போட்டோஸ் வந்து இப்போ வரைக்குமே சோசியல் மீடியா பக்கத்துல ஷேர் பண்ணலையோ அப்படின்னு பல்வேறு கேள்விகள் எழுந்த வண்ணம் இருக்கு. சோசியல் மீடியால பயங்கர ஆக்டிவா இருக்காங்க salma. தன்னுடைய மகன் கூட இருக்கிற மாதிரி தான் நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் போஸ்ட்டுமே இருக்கும். ஸோ அப்படி அவங்களுடைய சன்னை மட்டுமே காட்டும் போது ஹஸ்பண்டை ஏன் இன்னும் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பல கேள்விகள் எழுந்த வண்ணம் இருக்கு. அது என்ன ஏது அப்படின்னு சல்மாவே ஓபன் அப் பண்ணா மட்டும்தான் தெரியும். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. siragadikka aasai சீரியல்ல ரோஹிணியோட கேரக்டர் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும், உங்களுக்கு எவ்வளவு ஹேட் பண்ண வைக்கும் அப்படின்றத பத்தியுமே மறக்காம கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க. கே வினோத்குமார் வழங்கும் எஸ் பி ராஜ்குமார் இயக்கத்தில் தினேஷ் மாஸ்டர் யோகி பாபு நடிப்பில் லோக்கல் சரக்கு ஜனவரி இருபத்தி ஆறு முதல்.
Vels film international doctor Ishari K Ganesh வழங்கும் கோகுல் இயக்கத்தில் ஆர் ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வரும் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.